வணக்கம் என் பெயர் சௌஜன்யா நான் ஐடியா வித்யா மந்திர் பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன் இப்பொழுது நான் திருக்குறள் கூற வந்துள்ளேன் அன்புடமே அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தாள் ஆறுவலர் புன்கண்ணீர் பூசல் தரும் எல்லாம் தமக்குரிய அன்புடைமை அன்பில்லெல்லாம் தமக்குரியார் அன்பிற்கும் எல்லாம் தமக்குரியார் அன்பு அன்புடையார் என்பார் பிறர்க்கு அன்போடு இருந்த வளர்க்கென்ப ஆருக்கு என்போடு இருந்த தொடர்பு அன்பு இனும் ஆர்வம் உடைமை அது இனும் நண்பரும் நாடா சிறப்பு அன்புற்றாமந்து வள அன்புற்றாமந்து வளர்க்கென்ப வையகத்தி இன்புற்றார் எய்தும் சிறப்பு அறத்திற்கே அன்புசார் என்ப அறியார் மரத்திற்கும் மக்தே துணை உணிர் வாழ்க்கை வந்தார்க்க வற்றன் மரம் தளிந்த நன்றி அனைவருக்கும் வணக்கம் என் பெயர் யூ பிளஸ்இ பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன் இப்பொழுது நான் திருக்குறள் கூற வந்துள்ளேன் அன்புடைமை அன்பிற்கு உண்டோ அடை குந்தாள் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும் அன்பிலாரெல்லாம் அன்புடையார் எங்குரிய பிறர்க்கு அன்போடு எந்த வழக்கென்ப ஆர்விற்கு என்போடு எந்த தொடர்பு அன்பு எனும் ஆர்வம் உடைமை அதியினும் நண்பு எனும் நாடா சிறப்பு அன்புற்ற அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு அறத்திற்கே அன்புச்சார் என்ப அரியார் மரத்திற்கும் அக்தே துணை என்பதனை வெயில் போல காயுமே அறம் அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பாக்கன் வற்றல் மர தற்று புறதுருப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துருப்பு அன்பிலவருக்கு அன்பின் வழியது உயிர்நிலை அக்திலாருக்கு என்பதோல் போர்த்த உடம்பு நன்றி இது எழுதியவர் திருவள்ளுவர் என் பெயர் காவ்யா நான் ஐடிஐ வித்யா மந்திர் பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன் நான் இப்பொழுது திருக்குறள் கூற வந்துள்ளேன் திருக்குறள் அன்புடைமை அன்பிற்கும் உண்டு அடைகுந்தாள் ஆர்வலர் புன்கணிர் குரலை இங்கு கூற வந்துள்ளேன் அன்புடைமை அன்பிற்கும் உண்டு அடிக்குள்ந்தார் ஆர்வாளர் புன் பூசல் தரும் அன்பிலாரெல்லாம் எல்லாம் தமக்குரியார் அன்புடையார் என்னும் உரிய பிறகு அன்போடு இந்த வழக்கு அன்பு ஆர்வருக்கு இந்த தொடர்பு அன்பெனும் ஆர்வம் உடைமை அது என்னும் நண்பின நாடா சிறப்பு அன்புற்று அமர்ந்த வழக்கு அன்பவை வையகத்தை இன்புற்றால் ஏதும் சிறப்பு என்பிலதன வேல் போல காயமோ அன்பில் அதனை யாரா நன்றி வணக்கம் இதை இயக்கியவர் திருவள்ளுவர் வணக்கம் என் பெயர் டேவிட் குமார் நான் ஐடி வித்யா மந்திர் பள்ளியில் ஆறாம் வகுப்பு படிக்கின்றேன் நான் இப்பொழுது திருக்குறள் கூட வந்திருக்கிறேன் திருக்குறள் அன்புடைமை அன்பிற்கும் உண்டா அடிக்கும் ஆர்வலர் பூசல் தரும் அன்பிலார் அல்ல தமக்குரிய அன்புடையார் என்பும் உரிய பிறருக்கு அன்போடு எந்த வழக்கென்ப ஆரம்பித்து என்போடு என்ற தொடர்பு அன்பினும் ஆர்வம் உடைமை அதீனும் நண்பெனும் நாடா சிறப்பு அங்குற்ற அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இங்குற்றார் ரெய்து சிறப்பு அறத்திற்கு அங்குஷார் மரத்திற்கும் அக்தே திணை இதை எழுதியவர் திருவள்ளுவர் நன்றி வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம் என் பெயர் சக்திவேல் நான் ஐக்கிய வித்தியமாதிரி பள்ளியின் ஆறாம் ஒவ்வொடிக்கிட்டேன் நான் இப்பொழுது திருக்குறள் கூற வந்திருக்கிறேன் அறிவுடைமை அறிவாற்றும் காக்கும் கருவி சேருவருக்கும் முடலிக்கல் அகவார்கள் சென்ற இடத்தால் செலவிட யார் எப்பொருள் வாய் கேட்பினும் அப்பொருள் வெளிப்பொருள் காண்பதறிவு என்பொருள் வக சில சொல்லி பெறவாய் நுண்பொருள் காண்பதறிவு உலகம் தழுவது ஒட்பம் மலர்தலும் கும்பலும் இல்லது அறிவு எவ்வதுரைவது உலகம் உலகத்தோடு அவ்வது அவ்வதுறைவது அறிவு அறிவுடையார் ஆவது அறிவார் என்று அது அறி அஞ்சுவது அஞ்சாமை பேதை அஞ்சுவது அஞ்சால் அறிவால் தொழில் எதிராத காக்கும் அறிவுணருக்கு இல்லை அதிர வருவதோ நோய் அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவில்லார் என்னுடைய தேவர் திருவள்ளுவர் நன்றி வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் என் பெயர் எம் ராகவக்ஷ்மி நான் ஐடி வித்யா மந்தர் பள்ளியில் ஏழாம் வகு படி படிக்கின்றேன் இங்கு திருக்குறள் கூட வந்திருக்கிறேன் அன்புடைமை அன்பிற்கும் உண்டோ அடைகூந்தல் வளர்ப்பு கணீர் பூசல் தரும் அன்பில்லார் எல்லாம் தமக்குரியார் அன்புடையார் என்றும் உரியார் பிறருக்கு அன்போடு என்ற வழக்கென்பு ஆர் உயிருக்கு என்போடு ஏந்த தொடர்பு அன்பினும் ஆர்வம் உடைமை அது இனும் நண்பெனும் நாடா சிறப்பு அன்புற்ற அமர்ந்த வழக்கென்பு வையகுத்து இன்புற்றார் ஏதும் சிறப்பு அறத்திற்கு அன்புசார் பெண்பு ஆரியார் மரத்திற்கு அக்த துணை என் நன்றி வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் நான் ஐ டி வித்யா மந்திர பள்ளியில் ஏழாம் வகுப்பு படுகிறேன் திதுக்குறள் அன்புடைமை அன்பிற்கு உண்டோ அடைகொண் அடைக்கும் பூசர் தரும் ஆர் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு அன்போடு வழக்கென்ப ஆருயிருக்கு என்போடு என்ற தொடர்பு அன்பினும் ஆர்வம் உடைமை அது எனும் நண்பெண்ணும் சிறப்பு அன்பில் அதனை வெயில் போய் காயும் அன் என்பில் என்பில் அதனை வெயில் போய் காயும் அன்பில் அதனை அறம் நன்றி வணக்கம் కావ్య అశ్వి గౌతమ్ మహేష్ అనుశ్రీ ప్రేమకుమార్ సంజయ తిరుమల్లి తిరుమల పంప్రియ దనిష్క வாங்க நர்சரி ஆர்பிவா அவங்க எப்படி சொல்ல போறாங்க போட்டி இல்ல உங்களுக்கு போட்டி போட்டி

வணக்கம் என் பெயர் திருமாறன் நான் ஆரம்ப படிக்கின்றேன் நான் ஆர்வஸ் பள்ளியிலிருந்து வருகிறேன் அன்பிற்கும் உண்டு அடைக்கும் தான் ஆர்வலர் உட்கணில் பூசல் தரும் எல்லாம் தமக்குறைய அன்புடையார் என்பர் பிறகு அன்போடு ஆரோக்கிய தொடர்பு அன்பு இன்னும் ஆர்வமுடைமை அது இன்னும் நண்பெனும் நாடா சிறப்பு அன்புற்ற அமர்ந்த வளர்க்கென்ப வையகத்தின் இன்புற்றார் ஏதும் சிறப்பு என் அதனை வெய்போர காய்மே அன்பில் அதனை அறம் நன்றி நான் நான் கூற விருந்தோம்பல் செல்விருந்து ஓம்பி வரவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வாழ்ந்தவருக்கு மோப்ப கொலையும் அணிச்சம் முகந்திரந்து நோப்பக் கொலையும் விருந்து செய் நன்றி அறிதல் செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் மாற்றும் அறிவு நன்றி மறப்பது நன்றென்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று கல்வி கண்ணுடையார் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர்